அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு பாஜகவின் நட்சத்திர பேச்சாளர்கள் அப்படிங்கிற பட்டியலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு பலம், யாருக்கு?
இல்லை, பலம்தான். எதிர்கட்சிகளுக்கு பெரிய பலம், திமுகவுக்கு பெரிய பலம். நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் வந்ததுனாலே வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். நிர்மலா சீதாராமன் வரணும், பிரச்சாரம் பண்ணணும், இது நாற்பது சீட்டை கன்ஃபார்ம் பண்ணணும், மூணு பர்சன்ட் ரைஸ் பண்ண, அந்த வெயில் இன்க்ரீஸ் ஆச்சு இல்லை, அந்த மாதிரி மூணு பர்சன்ட் ஓட்டு திமுகவுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சர்வே பண்ணதை விட எப்படா இது இந்த மூணு பர்சன்ட் எங்கேருந்துடா வந்துச்சு அப்படின்னா நிர்மலா சீதாராமன் பார்த்து டைவர்ட் பண்ணி விட்டது அப்படின்ற மாதிரி கொலவெறியில் எரிச்சலாகி போய் வந்து போட்டுருவாங்க. அண்ணாமலையே திமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காப்புல. திமுக வளர்ச்சிக்காகவும் திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணுன்றக்காக தான் பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு நேற்று ஒரு நாள் இன்னைக்கு ஒரு இது, மரங்கள் சும்மா இருந்தால் கூட காற்று விடுவதில்லை அப்படின்வாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை சும்மா இருந்தால் கூட அந்த அவர் வாய் சும்மா இருக்கிறது இல்லைன்ற மாதிரி எதால் வந்து அடித்து துரத்தப்பட வேண்டும்ன்றதை அவரே சொல்லியிருக்காரு. ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு போகிறவங்க அண்ணாமலையோட பொய்யை கேட்டு கேட்டு டார்ச்சர் ஆகி மென்டல் ஆகி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க என்னதான் ஆக போகிறாங்கன்னு தெரியல. வீட்டிலே சொல்லுவாங்க, அப்பயே போகாத போகாதன்னு சொன்னேன் கேட்டியா, ஐநூறுரூவா டெய்லி தராங்க குவார்டர் தராயின்னு போனேன், பத்து கூட்டம் தான் கேட்டிருப்பேன் இந்த எலெக்ஷனில், மென்டல் ஆகி போயிட்டே. பிறந்த மொழியை விட்டு ஒரு மனிதன் வந்து அதே வேண்டாம் எனக்கு இந்த மொழியை நேசிக்கிறேன் அப்படின்னா அப்புறம் வந்து நேசிக்கிற மொழியை ஒரு நாளைக்கு கழட்டி விட்டுருவார்ல. இன்னொரு இடத்துல லாபம் வருதுன்னா தெலுங்கை போல ஒரு மொழி இல்லை எனக்கு, நான் தெலுங்கனாக பிறக்கிற ஆசைன்னு அங்கே போய் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீ பிறந்தான்னா பேசினான்னா பேசலைன்னா யாருக்கு என்ன?
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், அரசியல் பரபரப்பு அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கு. குறிப்பா அண்ணாமலை அவர் தான் வந்து பேசுபொருளாக இருக்கார். பார்த்தா அவருக்கு ஓட்டு கேட்கறத விட தமிழ்நாடு முழுக்க எல்லா பாஜக வேட்பாளர்களுக்கு ஓட்டு கேட்டு சுத்தி சுத்தி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி இருக்கு. வானதி மட்டும்தான் அங்கேயே இருந்து கோயம்புத்தூர்ல கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறாங்க. அப்படி வரும்போது அண்ணாமலை திமுக குறிப்பாக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அதை கிளைம் பண்றத பிஞ்ச செருப்பு அப்படின்னு பேசி சர்ச்சைக்குள்ளா இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது என்னென்னா, அண்ணாமலை சுற்றி சுற்றி பிரச்சாரம் பண்ணால் அண்ணாமலையோட தன்னம்பிக்கை வந்து பாராட்டக்கூடியது. புரியுதா உங்களுக்கு? நம்மளே ஒன்றும் இல்லை, நம்ம போய் அவருக்காக ஒன்றும் இல்லை நாலு பேருக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும்ல. நம்ம பேச்செல்லாம் யார் கேட்பான்னு ஒரு இது வேணும். அதுக்கு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி ஒரு ஐநூறு பேர் எல்லா இடத்துலையும் மாச சம்பளத்துக்கு சேர்த்தா நம்ம ஏற்கனவே சொன்னாலும் அதை பிரிச்சுட்டாங்க டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக. இப்போ உங்கள் டிவியே இருக்குன்னா எல்லாமே தமிழ் குரலாக இருக்கும். அதே நேரத்தில் கேமரா செக்ஷன் தனி, எடிட்டிங் தனின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த இருபதாயிரம் பேர் வேலைக்கு சேர்த்தாங்க இல்லை மாச சம்பளத்துக்கு பிஜேபியில். அதில் வடக்கன் தனி தெற்கன் தனின்னு பிரித்து பிரச்சார அணின்னு தனியாக பிரிச்சிருக்காங்க. ஒரு இடத்துக்குன்னா ஐநூறு பேர் வந்துடணும். கொடி, அதாவது இவங்களே தச்சிருக்காங்க. அது அமமுக கொடியெலாம் இவங்களே கடையில் போய் வாங்கியிருக்காங்க, வாங்கி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டணி பலமாக காட்டணுமா அமமுக. அதுக்கப்புறம் இவருக்கு கொடி இல்லை, யாருக்கு ஓபிஎஸ் கொடி இல்லை, வாசனுக்கு சைக்கிள் கொடி எதையா ஒன்று மாதிரி எவனுக்கு தெரிய போகுதுங்க. இது ஒரு பத்து பத்து பத்து, பிஜேபி ஒரு முப்பது, மொத்தம் ஐம்பது கொடி அங்கங்கே கொடுத்து குச்சியை வச்சுட்டே நிற்கணும், மேலே தூக்கணும், கேமராவை மறைச்சிடக்கூடாது. எல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த பக்கம் நிற்கிறவங்க சைடில் தான் காட்டணும். இப்படிலாம் கூப்பிட்டு போய் ஊர் ஊராக அதே ஐநூறு பேர்கிட்ட திருப்பி திருப்பி பேசி மென்டலாக போகிறாங்க. காசுக்கு ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு போய் மென்டலாக போகிறாங்க. இந்த கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க போவாங்க தெரியுமா, குவார்ட்ரு வந்து நூற்றி இருபது ரூபா காப்பரு, அதனால் வேணாம் சாராயம் அறுபது ரூபாய்க்கு கிடைக்குன்னு போய் குடிச்சு கண்ணுக்கு அதெல்லாம் போயிடும். போய் கடைசியில் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவன் செத்தாலும் ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி தான் ஐநூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு போகிறவங்க அண்ணாமலையோட பொய்யை கேட்டு கேட்டு டார்ச்சர் ஆகி மென்டல் ஆகி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்க என்ன தான் ஆக போகிறாங்கன்னு தெரில. வீட்டிலே சொல்லுவாங்க, அப்பயே போகாத போகாதன்னு சொன்னேன் கேட்டியா, ஐநூறுரூவா டெய்லி தராங்க குவார்ட்டர் தராயின்னு போனேன், பத்து கூட்டம் தான் கேட்டிருப்பேன் இந்த எலெக்ஷனில், மென்டலாகி போயிட்டே, ஏற்கனவே நீ மென்டலாக தான் இருந்த, வேலைக்கு போகாம இப்படின்ற பேச்செல்லாம் வரும் இனிமேல். அதனால் அந்த கூட்டத்தை பிரித்து பிரித்து இது பண்ணாங்க. செருப்பு பிஞ்ச செருப்புன்றப்ப நீங்கள் எதில் அடி வாங்கணுன்றதை நீங்கள் நீங்களே முடிவு பண்ணணுன்ற மாதிரி தான். அதாவது இந்த இதில் க இதில் சொல்லுவாங்க, ம இது கம்யூனிசம் பரபரப்பாக இருந்த காலத்தில் அது கமலஹாசன் படத்தை கூட அந்த பாட்டில் டைலாக் வச்சுட்டு எதுனா, மரங்கள் சும்மா இருந்தால் கூட காற்று விடுவதில்லை அப்படின்வாங்க. அந்த மாதிரி அண்ணாமலை சும்மா இருந்தால் கூட அந்த அவர் வாய் சும்மா இருக்கிறது இல்லைன்ற மாதிரி எதால் வந்து அடித்து துரத்தப்பட வேண்டும்ன்றதை அவரே சொல்லியிருக்காருன்ற மாதிரி தான் அந்த பிஞ்ச செருப்பு மேட்டரை பார்க்கணும்.
இல்லை, ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறதோ அல்லது தமிழ் மொழி சார்ந்த உணர்வோ அது வந்து இன்னமும் இருக்கக்கூடியது தான். நீங்கள் சமஸ்கிருதமோ இல்லை ஹிந்தியோ ஆதிக்கத்தை தான் இன்னமும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் நிதி ஒதுக்கலைங்கிறதா. நேற்றுக்கு பிரதமர் பேசுகிறாரு, தமிழ் என் தாய்மொழியா இல்லை நான் வருத்தப்படுறேன்னு நேற்றுக்கும் பேசுகிறாப்புல.
ம்
அடுத்த நாள் இவர் வந்து அதை அதுக்காக போராடுவது இல்லை அதுக்கான உரிமை கேட்கறது பிஞ்ச செருப்புனா இதுதான் பாஜகவோட நிலைமையா? அப்போ
அதாவது எப்படியுமே எவனுமே ஒருத்தன் வந்து காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி எவன் ஒருத்தன் தாயவே மாற்றணும்னு நினைக்கிறானோ அவனை மாதிரி ஒரு திருட்டு பையனை நம்ம பார்க்கவே முடியாது. நான் மோடியை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. எவன் ஒருத்தன் வந்து இந்த தாய்க்கு பிறந்துட்டோம், இதுதான் நம்ம தாய், நம்மளை பெற்றெடுத்த தாய் யாராக இருந்தாலும், கருப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் குட்டையாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் ஐஸ்வர்யராயாக இருந்தாலும் உலக அழகியாக இருந்தாலும் எல்லாமே ஒரு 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 குழந்தைக்கு வந்து அந்த தாய் தான் தெய்வம் மாதிரி, அந்த தாய் தான் அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறான். அப்போ ஒருத்தன் வந்து இந்த தாய்க்கு பிறக்காமல் அந்த தாய்க்கு பிறந்தேன்னு சொல்கிறான்னா அவன் மனுஷனான்றதும் நீங்கள் பார்த்துங்க.
நீங்கள் மோடியை சொல்கிறேன்னு நினச்சிடக்கூடாது. அப்படி ஒரு தனிப்பட்ட மனிதன் சொன்னால் கூட தாயவே மாத்துறேன்னு ஒன்று சொல்ல மாட்டான். தந்தை இந்த தந்தைக்கு பிறக்காமல் அந்த தந்தைக்கு பிறந்திருக்கேன்னு சொல்கிறதும், இந்த தாய்க்கு பிறக்காமல் இன்னொரு தாய்க்கு பிறந்தன்றது இதே வந்து ஒரு கேடு கெட்ட வார்த்தை. இது மாதிரி ஒரு மோசமான ஒரு சிந்தனை வந்து யாருக்குமே வரக்கூடாது. நீ வந்து இப்போ கேடு கெட்ட ஒரு இனத்தில் பிறந்தா கூட இந்த இனத்தில் பிறந்துட்ட அவ்வளோதான். அதுக்காக வந்து அந்த இனத்துலேருந்து இன்னொரு இனத்தில் பிறந்திருந்தா நல்லா இருக்கும்னு சொல்கிறது வேற. ஏன்னா அதுக்காக வந்து தாயவே மாற்றி நீங்கள் அப்போ குஜராத்தி எல்லாம் கேவலமா? இப்போ குஜராத் மொழி வந்து கே கேடு கெட்ட மொழியா, கேவலமான மொழியா?
அவர் இந்த பத்து வருஷத்துல ஹிந்தி, சமஸ்கிருதம், தமிழ் தான் பேசுறாரு.
இப்போ இது இப்போ குஜராத்தி அவர் பேசினாங்க.
குஜராத்தி
ஏன்னா இவங்கள மாதிரி எல்லாரும் இருக்குன்றான். தாயை விட்டுட்டு இன்னொரு தாயை தத்தெடுக்கிறன்ற மாதிரியான ஒரு இது, பொண்டாட்டியை விட்டுட்டு இன்னொரு பொண்டாட்டியை தத்தெடுக்கிற மாதிரியான ஒரு இதில் தான் வந்து இவர்களுடைய இதே இருக்கே தவிர, இது அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர, பிறந்த மொழியை விட்டு ஒரு மனிதன் வந்து அதே வேண்டாம் எனக்கு இந்த மொழியை நேசிக்கிறேன் அப்படின்னா, அப்புறம் வந்து நேசிக்கிற மொழியை ஒரு நாளைக்கு கழட்டி விட்டுருவார்ல. இன்னொரு இடத்துல லாபம் வருதுன்னா தெலுங்கை போல ஒரு மொழி இல்லை எனக்கு, நான் தெலுங்கனாக பிறக்கிற ஆசைன்னு அங்கே போய் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீ பிறந்தான்னா பேசினான்னா பேசலைன்னா யாருக்கு என்ன, தமிழில் அது பாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால் இவங்க பூரா ஏமாத்துக்காரங்க அப்படின்றதுல தான் இருக்குது. குறிப்பாக நம்ம மரியாதைக்குரிய மோடிஜி வந்து அதில் வந்து ஒரு பெரிய கில்லாடி. நீங்கள் வந்து அதான் நான் ஒரு இடத்துல பேசும்போது சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு ஒருத்தன் வந்து ஒரு கடையை சுற்றியே வந்துக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். அவன் வந்து இந்த கடை பக்கமே தான் இருப்பார், ஒரு ரெகுலர் கஸ்டமரு அப்படின்னு நினைக்க முடியாது. படிக்கல திருடுறவன் கூட அப்படி தான் இருப்பான். அந்த கடை பக்கம் தான் சுற்றி வந்துக்கிட்டே இருப்பான். டெய்லி இங்கேயே கடை பக்கமே தான் இருக்கார் இவர், வந்து எங்கள் எங்கள் இந்த கடையை ரொம்ப அவருக்கு பிடிச்சிருக்கு, எங்களோட ரெகுலர் கஸ்டமர்னு நீங்கள் நெ நீங்கள் நினைக்கணும்னு சொல்லி அவன் பேசுவான் வந்து. ஆனால் அவனோட என்ன என்னென்னா, எப்போ வந்து சக்கரை மூட்டையை திருடிட்டு போகலாம், எப்போ படிக்கலையும் தராசையும் திருடிட்டு போகலான்றக்காக தான் அவன் அந்த கடையை சுற்றுறான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
எடுத்த பிறகுதான் தெரியும்.
ஆமாம், இது வடிவேல் காம இழந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோயோ போச்சே கடை போச்சே, இப்போ தான் இப்படி இருந்த படிகள் தராசை தூக்கிட்டு போயிட்டாங்களேன்ற மாதிரியான நிலைமை தான் தமிழ்நாட்டுக்கு வரும் இவர்களை கொண்டு வந்தா.
கண்டிப்பாக சார். இப்போ தமிழ்நாட்டுக்கு பாஜகவின் நட்சத்திர பேச்சாளர்கள் அப்படிங்கிற பட்டியலில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு பலம், யாருக்கு சிறப்பாக
இல்லை, பலம்தான் எதிர்கட்சிகளுக்கு பெரிய பலம், திமுகவுக்கு பெரிய பலம். நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் வந்ததுனாலே வாக்கு சதவீதம் அதிகரிக்கும், திமுகவுக்கு அதிகரிக்கும், பெரிய அளவில் அதிகரிக்கும். அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. ஏன்னா அவங்களாம் வரணும். ஏன்னா எத்தனை பேர் இப்போ திமுகவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போகிறாப்புல வராரு, உதயநிதி ஸ்டாலின் போகிறாரு, பிரச்சாரத்துக்கு கூட்டம் வருது, பயங்கரமாக இருக்குது. ஒரு பக்கம் கனிமொழி அவங்க ஏரியாவில் பிரச்சாரம் பண்ணுறாப்புல, பொதுவான தொகுதியிலையும் கனிமொழி போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்படி இருக்குது. இவர் ஒரு ஒரு அஞ்சாறு பேர் தான் ஸ்டாராக போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு வலு சேர்க்கும் விதமாக நீங்கள் வந்து மாமியை இறக்கி விட்டீங்கன்னா இவர்கள் போகாத பகுதியும் அந்த அம்மாவோட பேச்சு ஒரே நாளில் திமுகவுக்கு ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணிடும். புரியுதா உங்களுக்கு? எதிரிகளை வச்சு தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியுமே தவிர அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் நடக்கும். நிர்மலா சீதாராமன் விரைவி வரணும். சத்திரியன் படத்தில் ஒரு டைலாக் இருக்கும், நீ பழைய பன்னீர் செல்வமாக வரணும், வருவ, நான் வெயிட் பண்ணுறேன், காத்திருக்கேன்ட்டு சார் இவர் சொல்லுவார் திலகன்.
வருவீங்க எஸ்பி சார், திரும்ப யூனிஃபார்மோடு வருவீங்க, பழைய பன்னீர்செல்வமாக வரணும் பார்த்துருக்கேன்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் வரணும், தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணணும், திமுகவுக்கு ரெண்டு மூணு பர்சன்ட் வாக்குகள் அதிகரிக்கணும். இன்னும் பிற கட்சிகளுக்கும் சில பேர் செதறி அடித்து கூட பிஜேபி சிம்பிளை பார்த்துட்டு தெரிச்சு ரெட்டலை கூட போட்டுருவோம், இவங்களுக்கு போடக்கூடாதுன்ற மாதிரியான இதெல்லாம் நிர்மலா சீதாராமனை உள்ளே இறக்குனா தான் இன்னும். இப்போ வந்து என்னென்னா அண்ணாமலையே திமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணியிருக்காப்புல. திமுக வளர்ச்சிக்காகவும் திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணுன்றக்காக தான் பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு நேற்று ஒரு நாள், இன்னைக்கு ஒரு இது, ஒரு நாள் இந்த இதுன்னா இந்த படத்தில் ஏதாவது சொன்னீங்களே, அறிவுடை நம்பி அப்படின்னு கல் சந்திரன் ஐயம்பேட்டை ரெண்டு கலைபெருமாள் சார் இந்திரன் ரெண்டு பேர் இருப்பாங்க ரஜினி படத்தில்.
கலியபெருமாள் சந்திரன் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி கலியபெருமாள் இந்திரன், மீச வச்சா சந்திரன், இல்லைன்னா இந்திரன்.
சந்திரன் மீசை இல்லைன்னா இந்திரன். அது மாதிரி தாடி வச்சு ஒரு நாள் ஒரு பொய் கோயம்புத்தூர் பக்கம், அப்புறம் ரெண்டு நாள் கழித்து தாடி எடுத்துட்டு இந்த பக்கம் வேற பேச்சு, இந்தி செருப்பால் அடிப்பேன், செருப்பால் அடி வாங்குவேன், இந்தியை வந்து இது பண்ணுவேன், பிஞ்ச செருப்பில் தான் என்னை அடிக்கணுன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறது. அப்புறம் சந்திரனை அறிவுடை நம்பி சந்திரனா அங்கே போகிறது கோயம்புத்தூரில். ஆனால் சொல்லுங்கண்ணா, என்னங்கண்ணா ஏங்கண்ணா இப்படி பண்ணுறீங்க, ஆனால் வந்துடுவாங்கண்ணா, மோடிஜி தானே வருவார் அப்படின்னு சொல்லி அவங்கள குயில போட்டு ஏற்கனவே அவங்க பல மோட்டர் கம்பெனிகள் மூடிட்டு போயிட்டான் அந்த ஜிஎஸ்டினால். நான் நசிஞ்சு போய் குடும்பத்தை விட்டு இது பண்ணி கொரோனாவில் பாதி அழிஞ்சு, ஏன்னா நாசமாக போயிடுச்சு கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரி. ஏன்னா இப்போ எட்டு பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸு, பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸு அப்படின்னு போட்டு அவர்களெல்லாம் சத்தம் இல்லாமல் நாலு கிரைண்டருக்கு பில்லு போட்டோமா, நாற்பது கிரைண்டருக்கு விற்றோமா, சந்தோஷமாக சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நாடு நல்லா தான் இருந்துச்சு, நாட்டுக்கு ஒன்று கேடு வரல. இப்போ வந்து நாற்பது கிரைண்டரு, நாலு கிரைண்டருக்கு நாற்பது கிரைண்டர் பில், எப்படி வாழ்க்கை மாறி போச்சு பாருங்க. நாலு கிரைண்டர் பில்லு போட்டு நாற்பது கிரைண்டர் கொண்டு போன காலம் எப்படி, நாலு கிரைண்டருக்கு நாற்பது கிரைண்டர் அளவுக்கு டேக்ஸை கட்டிட்டு இன்றைக்கி நாசமாக போய் கம்பெனியை மூடுற அளவுக்கு போயிருக்காங்க. கிடைக்கிறதே அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் கிடைக்கும். ஏன்னா அங்கங்கே கம்பெனியாக இருக்கும். இவன் கிரைண்டர் ஆயிரத்தி இரநூறுனா அவன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுக்கு தருவான், இன்னொருத்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாய்க்கு தருவான். இப்படி போயிட்டு இருந்த பிஸ்னஸில் இவங்க பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் போட்டு கிரைண்டரோட விலையை ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆக்கி விட்டாங்க. சார் அவர்களுக்கு கிடைக்கிற நூறு ஐநூறு இரநூறும் போச்சுன்ற மாதிரி கல் ஒரு இடத்துல வாங்கணும், மோட்ரு செய்யணும், அதுக்கப்புறம் இந்த பட்டறையில் போய் இந்த இது அந்த சில்வர் டப்பா மாதிரி வாங்கணும், இதை பூரா ஒரு இடத்துல ஃபிட்டிங் பண்ணணும். இவ்வளோ வேலையும் பார்த்து இரநூறுவாய்க்கு நான் கிரைண்டர் விற்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றா என்ன முந்நூறுரூவாய்க்கு எவ்வளோ வேலை பார்க்கு. கல் குடையிறவனை பிடிச்சிட்டு வந்து அவன்கிட்ட கல்லை தூக்கிட்டு வந்து சின்ன ஆட்டோவில் போட்டு கொண்டு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு டேக்ஸி இரநூறுவா போயிடும், இவனுக்கு லாபம் நூற்றம்பது ரூபா தான் கிடைக்கும். இப்படி நசிஞ்சதுக்கு அப்புறமும் இவங்க வந்து ஆனால் அந்த இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்களாம் யாரும் பிஜேபி பக்கமே போக மாட்டாங்க, ஓட்டும் போட மாட்டாங்க. அந்த தாமரையை பார்த்தாலே இதை வச்சு விட்ருவாங்க, த தீயை வச்சு விட்ருவாங்க, அவருக்கு தெரியும். ஆனால் இந்த பெண்கள் புரியாதவர்கள், ஒரு ஒரு லேடிலாம் பேசுது, பாகிஸ்தானில் இந்திய இந்துக்கள் வாழ உனக்கு தெரியுமா பாகிஸ்தான் எங்கே இருக்குன்னு தெரியுமா உனக்கு? கோயம்புத்தூர் பல்லடத்தை தாண்டி நீ போயிருக்க மாட்டே, உன்ட்ட அவன் சொல்கிறான்னு சொல்லி பாகிஸ்தானை தாண்டி அங்கே போய் இந்துக்கள் வாழ முடியுமானா உனக்கு பாகிஸ்தான் அரசியல் தெரியுமா, இல்லை இத்த இந்திய அரசியல் தெரியுமா, இவங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியுமா?
இந்த மாதிரி ஒரு மூடத்தனமான ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் பூரா அது ஒரு இருக்காங்க ஒரு ஒரு லட்சம் பேர் பேர் என்னென்னா தன் தலையிலே இந்த மண்ணை வாரி போட்டு நாசமாக போடுவாங்க. அவர்கள் தான் இவர்கள் வந்து வாக்களிப்பாங்க. மூன்றாவது இடம்ன்றது அந்த இதை தாண்டி இப்போ நோட்டாக்கு மேலே வந்து இப்போ அடுத்து இந்த சுயேட்சைகள் இருப்பாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் நோட்டா, அதுக்கு மேலே அண்ணாமலை வருவாப்புல, அது உறுதி. அது கீழே பழைய மாதிரி நோட்டா கீழெல்லாம் போக மாட்டாப்புல, மேலே போவாங்க.
இல்லை, அவ்வளோ ஒரு லட்சம் பேர் இருந்தாலும் கூட ஜியோட ரோட் ஷோக்கு அந்த கூட்டம் நடந்துக்கிட்டே தானே இருக்கிறதுக்கு அளவுக்கு தான் ஆள்.
அவ்வளோதாங்க இவங்களோட இது. இவங்களோட அண்ணாமலைக்கு எவ்வளோன்னு பார்த்துங்க.
ஜி வந்ததுக்கே அவ்வளோதானே அண்ணாமலைக்கு.
அண்ணாமலை சொல்கிற பொய் அவங்களே சொல்லியிருப்பாங்க. வீட்டிலே சின்ன பிள்ளைங்களே மதிக்காதுங்க. இப்போ ஒரு அப்பாவோ அம்மாவோ போய் இப்போ அந்த கூட்டத்தை போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் எதுக்கு போகிறேன்னு வாங்க. கடைசி காலத்தில் உடனே அனாதாசிரமத்தில் சேர்த்து விட்டுருவேன், பிஜேபிக்கு போனேன்னான்ற ரேஞ்சில் இப்போ வ படித்தவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தாய் தந்தை பெற்றவங்க கூட பார்க்க மாட்டேன், இப்படி இன்னும் லூஸாக சின்ன வயசுலேருந்து லூஸாக அலைஞ்சு தான் எங்களை தெருவில் விட்டேன், ஏதோ ஒரு காலேஜில் சேர்த்து படிக்க வச்சுருக்கேன். இப்போ இன்னும் போய் பிஜேபி பிஜேபின்னு போனேன்னா கடைசி காலத்தில் ஆசிரமத்தில் தான் உன்னை சேர்க்கணும், அதுக்கே காசு இருக்காதுன்ற ரேஞ்சில் தான் சத்தம் போட்டுட்ருக்காங்க. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு கோயம்புத்தூர். இதில் இவருக்கே வழி இல்லையா? அந்த இது ரஜினி டைலாக்ஸில் ஒருத்தனுக்கு எந்திரிக்கிறதுக்கே வக்கு இல்லையா, ஆனால் ஏழு பொண்டாட்டி கேட்டுச்சான்ற கதையில் உனக்கே பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க. அவர் போய் ஊர் ஊராக பிரச்சாரம் பண்ணுறாராம். எப்படி கதை பாருங்கள், அருமையான அது. நிர்மலா சீதாராமன் வரணும், பிரச்சாரம் பண்ணணும், இவர் நாற்பது சீட்டை கன்ஃபார்ம் பண்ணணும், மூணு பர்சன்ட் ரைஸ் பண்ண, அந்த வெயில் இன்க்ரீஸ் ஆச்சு இல்லை, அந்த மாதிரி மூணு பர்சன்ட் ஓட்டு திமுகவுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சர்வே பண்ணதை விட எப்படா இது இந்த மூணு பர்சன்ட் எங்கேருந்துடா வந்துச்சு அப்படின்னா நிர்மலா சீதாராமன் பார்த்து டைவர்ட் பண்ணி விட்டது அப்படின்ற மாதிரி கொலவெறியில் எரிச்சலாகி போய் வந்து போட்டுருவாங்க.
இப்போ கடந்த முறை வானதிக்கு ரொம்ப ஸ்டார் கேண்டு ஸ்டார் பிரச்சாரகர்னு பார்த்தா யோகி ஆதித்யநாத் வந்தாப்புல, ஸ்மிருதி இராணி வந்தாங்க, நமிதாலாம் போனாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்கெல்லாம் பெரிய ஸ்டார்ல.
இப்போ இவங்கெல்லாம் திரும்ப
ஆமாம், இல்லை நமிதாக்காக போயிருப்பாங்க. ஸ்மிருதி இரானின்னா அந்த பேரே வாயில நுழையாது கோயம்புத்தூரில். ஆனால் யாரோ அது வந்துச்சாமே அப்படின்னு அந்த மாதிரி அந்த அம்மா யாருன்னே தெரியாது. சிகப்பாக ஒரு வடநாட்டிலே பொம்பளை வந்துச்சே, அது ஏதோ பேச்சு ஹிந்தியில் அப்படின்ற மாதிரி தான். குஷ்புவை தெரியும். ஆனால் குஷ்புவை கொண்டு போனாங்கன்னா இந்த டைமு கூட போகிறவங்களும் செருப்படி வாங்குற மாதிரியான ஒரு நிலைக்கு போயிடுச்சு. நம்ம அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் நிலைமை அதுதான். உண்மையை சொல்லி தான் நான். சில பேர் வந்து இப்போ வந்து செருப்புன்னு போட மாட்டாங்க, காலனி வீச்சுன்னு போடுவாங்க.
ம்
காலனி வீச்சுன்னா எவனுக்கு புரியும்? செருப்பு தான்டா, காலனினாலும் செருப்பு தான், இதுவும் செருப்பு தான். பேப்பரில் போடு போடும்போது டிவியில் போடும்போது நாங்களே இருக்கக்கூடிய காலத்தில் ச நாகரிகமாக போடுறாங்களாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாலிசி வச்சுருப்பாங்க.
போடும்போது நாகரிகமாக போடுறாங்களா?
இந்த மாதிரி இவர் மீது செருப்பு வீச்சு அப்படின்னு போட்டோன்னா ரொம்ப கொச்சையாக முதல்ல அப்படி தான் போடுவாங்க.
சரி,
இப்போ வந்து காலனி வீசப்பட்டது, காலனியை வீசியவர் கைது இப்படின்னு போடுவாங்க. இது எவனுக்குமே புரியாது.
இந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள கலர் இது வீசினாங்களே குண்டு, அது வண்ண புகை குப்பி
ஆமாம், கலர் பொடி வீசியார், ஆமாம் குப்பின்னு ஏதோ ஒன்று போட்டாங்க பாருங்க. அவன் போட்டது குண்டு, வெடி குண்டு, அதில் கலர் பொடியை போட்டு போட்டான்.
கலர் குண்டு.
அதை வந்து வண்ண குப்பின்னு எதையா ஒன்று போட்டு பவுடர் அடிப்பாங்க இவங்க விளம்பரம் வாங்கினதுக்காக. ஸோ அந்த மாதிரி குஷ்பு போனால் காலனி வீச்சுலாம் நடக்கும்.
அதில் என்னன்னா குஷ்பு மேலே குறி பார்த்து எறிகிறதுக்கு அவன் இராணுவத்திலேயா பயிற்சி எடுத்துட்டு வந்திருப்பான். குண்டாக்க மாட்டாங்க செருப்பு கழட்டி வீசும்போது கூட இருக்கிறவங்க மேலேயும் விழுந்துடும். அதனால தான் கூப்பிடாம இருக்காங்க.
அண்ணாமலை வேற கேண்டிடேட்டு, அவருக்கு தான் ஓட்டு கேட்கும்.
கேண்டிடேட் மேலே அடிச்சிட்டாங்கன்னு வைங்க, சாணி அடி அடிப்பான் இல்லை, எவனை அவன் தலைவன் யாரா வர சொல்கிறான்னா அவனை அடிட்டு நான் சும்மா இருந்தவனை கூப்பிட்டு வந்து குஷ்பு வேண்டாம் கூப்பிட்டு வந்தீங்க, ஏன்னா அந்த நாலு செருப்பில் ரெண்டு செருப்பு என் மேலே தான்டா விழுந்துச்சுன்ற மாதிரி ஆயிரும். அதனால் ஒதுக்கி வச்சுட்டாங்க. இந்த டைம் வானதி வந்து எப்படின்னா ஒரு பெண் அப்படின்றக்கா அவரும் பெண் தானே அப்படின்றக்காக அவர்கள்லாம் வந்திருப்பாங்க. நமிதா இமிதா எல்லாம் வந்திருப்பாங்க. இப்போ நமிதா காணா எங்கே போயிருக்காப்புல இருந்தேன். நமிதா நமிதாக்கெல்லாம் அந்த வெயில் ஒத்துக்காது.
இல்லை, நம்ம இந்த வீட்டுக்காரரே ஏமாத்தி அவர்கிட்ட இருந்து பிஜேபி காரனே அவனை காசு வாங்கி ஏமாத்திட்டு போயிட்டான்.
அதுதான் அது ஏதோ நடந்திருக்குங்க. இல்லைன்னா நமிதாலாம் வந்திருக்கணுமே நேரம். இப்போ நமிதா கூட நீங்கள் இப்போ வேட்டி எடுக்கலாம், என்ன நடந்துச்சு, பிஜேபியில் சேர்ந்தீங்களே, போன முறை பிரச்சாரம் செய்தீர்களே, உங்கள் குடும்ப நிலைமை என்னாச்சு அப்படின்னா தான் நமிதா சொல்லுவாப்புல. நடுத்தருவுக்கு வந்துச்சு, வெளியே வர முடியல, என் வீட்டுக்காரர் ஏமாற்றி. அதாவது பெண்களை ஏமாத்துறதை பார்த்துருப்போம் பிஜேபியில். பெண்களை ஏமாத்துறது, பெண்களுக்கு வந்து நிறையா தகவல்லாம் வந்திருக்குல்ல, செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தது, வீடியோ வெளியானது, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் அந்த பெண்ணின் கணவருக்கும் அப்படி ஒரு நடிகை கவர்ச்சி நடிகை இருக்கான்னா அந்த நடிகர் கவ கணவன் கூட நிம்மதியாக இருக்க முடியாது பிஜேபியிலன்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. அதனால் அவங்களாம் வரமாட்டாங்க இந்த டைம். கௌதமி இந்த ஊர் வேணாம், அந்த கட்சி வேணாம், பிரதமர்லாம் போய் பார்த்துச்சு. பார்த்துட்டு நமக்கு தெரியும் டேரெக்டாக ஃபோன் போட்டு பேசிடலாம்னு நினச்சா பட்டனே தூக்கிட்டாங்க, ஃபோன் பட்டனே அந்த போய் வயரே அந்த போச்சுன்ற மாதிரி. அவங்க நினச்சாதான் பார்க்க முடியுமே தவிர இது போய் பார்த்துருமா. பில்டப் கூட சுற்றிட்டு இருந்துச்சு. டோட்டலாக எல்லாத்தையும் பிடிங்கி சொத்தெல்லாம் பிடிங்கி தெருவில் விட்டாங்க. சினிமாவில் கூட இப்படி காட்சியில் நடிச்சிருக்காது, அது பார்த்துருக்காது சினிமாவில். கடைசியில் போய் வண்டி ஏறி அந்த இதில் பாலாபுரத்தில் கடைசியில் வண்டி ஏறுவாப்புல, அதாவது காதலை தேடி வருவாப்புல, அவள் செத்துருவா, எல்லாமே போச்சுன்றதுக்கப்புறம் நம்ம நீ வாழ்ந்து என்ன பண்ணோன்னா அதே மெண்டல் ஆஸ்பத்திரி வண்டியில் ஏறி போவாங்க சேதுல.
சேதுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி கௌதமி வந்து மெண்டல் ஆஸ்பத்திரி வண்டியில் ஏறி போன மாதிரி ஏடிஎம்கேல போய் சேர்ந்துச்சு.
சரி,
அதுக்கு ஏடிஎம்கேனா என்னன்னே தெரியாது. எடப்பாடி எங்கே இருக்குது, ஆமாம் வாங்கி கொடுத்துருக்கு, சேலம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ரெண்டு புக்கு வேற வாங்கி கொடுத்தவர்கிட்ட எடப்பாடி கிட்ட.
ஆனால் ஆனால் வந்து
ஆனா ராஜபாளையத்துல சீட்டு கேட்டாங்க, அது அந்த பக்கம்.
அந்த பக்கம் ராஜபாளையத்தில் சீட்டுக்கு நல்ல வேளை தப்பிச்சு இருக்க காசையும் பிடிங்கிட்டு விட்டுருப்பாங்க. இருக்க ரெண்டு மூணு கோடி விட்டுட்டு திருப்பியும் கமலஹாசன் வீட்டுக்காக தான் தட்ட வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் திருப்பி போய் எடப்பாடியை பற்றி அதுக்கு என்ன தெரியும்னு சொல்லி அந்த கட்சியில் போய் சேர்ந்துருக்கு. ஏன்னா சொல்லியிருப்பாங்க, ரெண்டு கட்சி தான், ஜெயலலிதா கட்சி ஒன்று, கலைஞர் கட்சி ஒன்று. ஜெயலலிதா இறந்துருச்சு, கலைஞர் இறந்துட்டார். இப்போ திமுகவில் நீங்கள் போக முடியாது, சேர்க்க மாட்டாங்க. அடுத்து எந்த கட்சின்னு கேட்டிருக்கோம் நம்ம. எந்த க அவர் யார்? எடப்பாடி டெட் என்ன அப்படின்னு டெட் பாடி இல்லைங்க, வா வார்த்தை மாதிரி எடப்பாடி. அப்படியா, சரி அவர்கிட்ட போய் சேர்ந்துடலாமா? தாராளமாக அவர் உங்களை சேர்த்துக்குவார், நீங்கள் வாங்கிட்டு போங்க. அவருக்கு என்ன சில பேர் கேட்பாங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கார் டாக்டர் என்ன சாப்பிட சொல்லியிருக்காருன்னு கேட்பாங்க. ஐயோ நீ என்னத்தையா வாங்கி கொண்டா அவனுக்கு கொடுக்க போகிறது இல்லை, ஆஸ்பத்திரியில் கூட இருக்கிறவங்க தான் திங்க போகிறாங்க.
ஹார்லிக்ஸ் ஆப்பிள் சாத்துக்குடி கூட இருக்கிறவன் தான் போறான், உரிச்சு திங்க போறான்.
புரியுதா? திங்க போகிறான், அவன் பாட்டுக்கு ஐசியூவில் படுத்துருப்பான். இவங்க வம்பா ஒரு அரை டஜன் ஆப்பிள், ஒரு டஜன் வாழைப்பழம், பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. அங்கே டாக்டர் சொல்லியிருப்பான், அவனுக்கு கஞ்சியோட கொடு.
ஒரு மாதத்துக்கு இவன் வாயில் பச்சை தண்ணி தான் ஊற்றணும்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா ட்ரிப்ஸு போயிட்டு இருக்கோம். அதை அங்கே போகிறேன் வரவன்லாம் சாப்பிடுவாங்க அந்த ஆப்பிளை.
இப்போ மருதமலையில் வடிவேல் இருக்கும்போது அர்ஜுன் ஜூஸ் புழிஞ்சு குடிப்பாங்க.
அப்போ அந்த மாதிரி குடிப்பாங்க. அப்போ கேட்டிருப்ப கேட்டிருப்பாப்புல ஏதாவது வெறுங்கையில் பார்க்க முடியாது, எடப்பாடிக்கு வந்து ஏதாவது ஆப்பிள் வாழைப்பழம் ஏதாவது சாத்துக்குடி வாங்கிட்டு போவோமான்னு. இல்லை அதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டார், எனக்கு தெரிஞ்சு நான் அவர் சாப்பிட்டே பார்த்தது இல்லைன்றாங்க. அப்போ என்ன பண்ணலான்னே, இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போங்கன்றாங்க. இது பெரிய அறிவுபூர்வமானவர் அப்படின்ற மாதிரி என்ன நினச்சிருக்கோன்னா, டக்குன்னு ரெண்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு விக்கின் பாதம்ஸில் சொல்லி ரெண்டு புக்கு மட்டும் கொடுத்து விடுங்கன்றிருக்கோம். அதை வாங்கி எடப்பாடி ஆன்னு சிரிக்கிறாப்புல, இது எதுக்கு எனக்கு படிக்க தெரியும் நீ நம்பி வந்திருக்கு கொடு வாங்கி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு நிலைமையில அங்கே போய்
அதுக்கப்புறம் என்ன ஆனாங்கன்னு தெரில.
சும்மா ஒரு இதுக்கு தானே, ஒரு ஃபோட்டோ அவ்வளோதான், ஒரு ஃபோட்டோ ஷூட் அதுக்கு அவ்வளோதான்.
அன்னைய தேதிக்கு ஒரு நியூஸு, ஒரு டிக்கர், அவ்வளோதான்.
அன்னைக்கு வந்து நான் சேர்ந்துட்டாங்கன்றது தெரியணும், கௌதமி சேர்ந்துட்டாங்க
விஜயதாரணி கூட தான் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆனாங்கன்னு யாருக்கு தெரியும்.
ஒன்றா தெரியல. விஜயதாரணிலாம் பாவம் நைட்டு பூரா அழுகிறாப்புலையா தலையை விரிச்சு போட்டு. பக்கத்து வீட்டு அக்கம்பெல்லாம் சொல்கிறாங்க, ஒரே சத்தமாக கேட்குது, புலம்பல் சத்தமாக அழுகையாக கேட்குதுன்ற மாதிரி, அந்த வீட்டிலேருந்து தான் சத்தம் வருது, அது யார் அழுகுறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியானவர்களை கொண்டு தெருவில் விட்டாங்க. அந்த தோற்று போன எம்எல்ஏ சீட்டையும் தரல. ஸோ அந்த மாதிரியானவர்களில் அதுவும் போச்சு இதுவும் போச்சு.
பாரு, ராஜினாமா பண்ணதும் இல்லாமல் இப்போ
இதெல்லாம் எப்படி நடக்கும் ஒரு வாழ்க்கையில்? ஒரு மனிதனுக்கு வந்து இயற்கையாக தான் எந்த நேரத்தில் தெருவுக்கு வருவான்றது அவனே முடிவு பண்ணுவான். அதை நான் தெருவுக்கு வர போகிறேன்றதை நல்லா இருக்கவே அவனே முடிவு பண்ணுவான். இதுதான் இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு இது. அந்த மாதிரி அந்தமா நான் வீணாக போச்சு. திருப்பி வரும் பாருங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து மன்னிப்பு கேட்டு சேர்ந்துடும். சேர்ந்துட்டு அண்ணாமலையும் ஜிஎவும் கழுவி கழுவி ஊற்றும். அதோட அது அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ கௌதமி வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், தேர்தல் இது சார்ந்த விஷயங்கள், அதனுடைய பரபரப்பு, தமிழ்நாடு அளவில், தேசிய அளவில், சர்வதேச அளவில் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் நண்பத்திலேருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.